ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குற பதிவு பார்த்திங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும். அதாவது இன்னும் ஒரு 2 நாள் தான் இருக்குது. நாளை மறுநாள் காப்பு கட்டு, போகி பண்டிகை. ஃபஸ்ட்டு போகி பண்டிகை. போகி பண்டிகையில் நமக்கு தேவையில்லாததையெல்லாம் தீயிலிட்டுட்டு வரக்கூடிய தை திருநாளை ரொம்ப சந்தோஷமாக வர வச்சு அந்த தை திருநாளை அனைவரும் பெரும் விதமாக கொண்டாடணும். ஒரு நம்பிக்கையோடு கொண்டாடணும். நம்பிக்கையே தான் வாழ்க்கை. அதனால் தை திருநாள் நம்ம நிச்சயமாக கொண்டாட வேண்டிய நாள். தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு சில பேருக்கு விட தெரியல. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு என்ன விடை? தை பிறந்தால் வழி எப்படி பிறக்கும் அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. அதுக்குண்டான பதில் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதாவது இது வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு உதாரணத்துக்காக சொன்ன வார்த்தை தான். அந்த காலத்தில் இந்த மாதிரி நம்ம தார் ரோடு இப்படிலாம் ரோடெல்லாம் கிடையாது. எல்லாமே வெறும் காடு. அந்த காட்டில் ஒவ்வொரு காட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரோடு கிடையாது. அந்த காட்டு வழியில் வரப்பு வஞ்சியில் தான் எல்லாம் நடந்து போவாங்க. அப்போது ஒரு கல்யாணம் பண்ண பொண்ணு பார்க்க போகணும், ஒரு கோயிலுக்கு போகணும், இப்படி பல விஷயத்துக்கு போகும்போதெல்லாம் வழியே இருக்காதான், நடந்து போகிறதுக்கு வழி இருக்காதான். அதுக்காக அந்த தை பிறந்தால் நெல் பூரா காடு நெல் அறுத்துருவாங்க. தை பிறக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மார்கழியில் பூரா நெல் அறுத்துருவாங்க. தையில் காடெல்லாம் சொட்டை காடாக இருக்கும். அப்போது நீ எந்தாண்ட போனாலும் வழி பிறக்கும். வழி பிறக்கும் அப்படின்னா தை பிறந்துட்டால் வழி பிறக்கும், உங்களுக்கு வழி கிடைக்கும் அப்படின்றது ஒன்று. அப்புறம் அதே போல் அந்த கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களாம் அந்த தை மாதத்தை கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. தை பிறந்துச்சுன்னா வழி பிறக்குங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது வழி பிறக்கும்னா திருமணம் நடக்கும், வீடு கட்டுறவங்களுக்கு வீடு கட்டலாம், நல்ல மாதம். தை பிறந்துச்சுன்னா உனக்கு வருமானம் கூடு. அதான் நெல்லெல்லாம் அறுத்துருவாங்க. நெல் அறுத்துட்டு தேவையான அளவுக்கு வச்சுட்டு மீதியெல்லாம் விற்றுருவாங்க. அப்போ கொஞ்சம் பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு ஒரு கல்யாணம் பண்ணலாம், அந்த பணத்தை வச்சு ஒரு வீடு கட்டலாம், மாடு கன்று வாங்கலாம். இப்படி பல வகை பல தேவைகளும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக தை மாதம் அமைஞ்சதுனால தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சொல்லும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும், ஏதோ ஆண்டவன் வழி விடுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாருமே அதை சொல்லுவாங்க. அதே போல் ஒரு கல்யாணம், பொண்ணு பார்க்கணும், பிடிக்கணும், இந்த வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் செய்யணும் அப்படிங்கும்போதும் தை பிறந்தால் வழி பிறக்கும், அப்போ செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தையில் பிறக்கட்டும் செஞ்சுக்கலாம் அப்படிம்பாங்க. அந்த மார்கழி ஒரு மாதம் தானே, 10 நாள் தானே அப்படின்னு தள்ளிகிட்டே போயிட்டு அந்த தை பிறந்துச்சுன்னா வழி பிறக்கும், தையில் பார்த்துக்கலாம், நீ எதை கேட்டிங்கன்னா தையில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. இந்த வழி தான் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கிறது. அதாவது தை பிறந்தால் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வழி பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த தை மாதத்தை வர வைப்போம். எல்லாருமே வந்து பொங்கல் வைக்கணும், வீட்டில் பொங்கல் வைக்கணும் நியாயமாக. தை மாதத்தை வரவேற்கிறதுக்காகவே ஒரு பொங்கல் வைக்கணும். மாடு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி ஒரு பொங்கல் வைக்கணும். மாடு இருக்கிறவங்க மாட்டுக்கு பொங்கல் வைங்க. மாட்டுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷமான நாள் அன்னைக்கு, உழவர்களுக்கு சந்தோஷமான நாள், உழவர் திருநாள் இது. அதனால் வந்து தை மாதத்தை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் வழி பிறக்கட்டும், எல்லா தொழில்களுக்கும் வழி பிறக்கட்டும், எல்லா நம்பிக்கை, எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு செயல்படுங்க, எல்லாத்துக்கும் வழி பிறக்கும்னு சொல்லி நம்ம இந்த யூடியூப் சேனலை, அதாவது இந்த சேனலை பார்த்திங்கன்னா நீங்களாம் நினைப்பீங்க, அதாவது இன்றைக்கி 37,000 38,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் எனக்கு பணம் வரல, பணம் நிறையா வரும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நான் இன்னும் அந்த எண்டுக்கே போகல. போனேன், ஆனால் 2-3 டைம் அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. நான் அது என்ன நடக்குதுன்னு தெரியாத இருக்குது. வீடியோ வந்து இப்போ அதாவது 4720 வீடியோ போட்டிருக்கிறேன். இவ்வளோ வீடியோவும் இவ்வளோ கஸ்டமர் வச்சுக்கிட்டு பணம் வரல. ஆனால் யூடியூப் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் யோசனை பண்ணி தான் ஆரம்பிக்கணும். நானே நடத்தலாமா நிறுத்திடலாமான்ட்டுக்கிறேன். அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த யூடியூப் இன்னும் போகுமா, இல்லை கட் பண்ணிடுமா, நிறுத்தி விடுவோமா, இல்லை தொடர்ந்து பயணிப்புமாங்கிறது தெரியாமல் இருக்குது. அப்புறம் வந்து தை 1ஆம் தேதி நம்ம பசங்க வந்து கிரிக்கெட்டு விளையாடுறாங்க. நம்ம பசங்க தான் பண்ணுறாங்க. அதனால் வந்து அந்த கிரிக்கெட்டு வந்து நம்ம சேனலில் போடலான்ட்டுக்கிறேன். தை 1ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 9 மணி அளவில் மேட்ச்சு ஆரம்பிக்க இருக்கிறாங்க. 9 மணிக்கு முன்னாடி ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம். டைம் காலத்தை பொறுத்து இருக்குது, நேரம் காலத்தை பொறுத்து. அன்றைக்கி ஆனால் காலையில் வந்து நேரலை போட்டாலும் போடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கும். முடிஞ்சால் நேரலை போடுவோம், இல்லைன்னா உடனுக்குடன் உங்களுக்கு அந்த வீடியோவை அப்லோட் பண்ணி கொடுப்பேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து பெரும்பாலும் ஆன்மீகத்தை பற்றி மட்டுமே இருக்கும், மற்றபடி நம்ம சேனலில் இருக்காது. ஆனால் இப்போ வந்து கிரிக்கெட்டு வந்து இந்த கிரிக்கெட்டை வந்து ஆடுறது எல்லாம் பசங்க, நம்ம பசங்க தான் ஆடுறாங்க. எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுங்க. லீவு நாள் நம்ம சேனலில் அந்த கிரிக்கெட்டு வரும், பாருங்கள்.
சந்தோஷமாக வந்து இந்த தை மாதத்தை தை வரவேற்பு கொண்டாடுவோம்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். என்னுடைய சேனலை எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் அதான் உங்கள் கையில் தான் இருக்குது வளர்த்துறது, இல்லை வேண்டான்னு விட்டுறது அப்படின்றதெல்லாம். இல்லை உங்களுக்கு இந்த வீடியோ போடாதீங்க, இப்படி போடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு கமெண்டில் கொடுங்க, பார்க்கலாம், பேசி பார்ப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக அதுக்கு நமக்கு ஒத்து வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி மாற்றி போடுவோம். ஏன்னா நம்ம நல்ல வீடியோலாம் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நல்ல முறையில் எடுத்து போடுறத யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. கண்ட்ரோவியாக கஜாடையாக இருக்கிறது, கஜா மஜான்னு பேசுகிறாங்க, கொச்சி கொச்சியாக பேசுகிறாங்க, காதில் கேட்க முடியல. அந்த வீடியோலாம் போட்ட உடனே பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் போயிடுது. ஒரு சண்டை போடுற மாதிரியும், ரொம்ப ஒரு புருஷன் பொண்டாட்டி ரொம்ப நெருங்கி பண்ணுற மாதிரி, சண்டை போட்டுக்கிற மாதிரி ஏதோ கஜா முஜான்னு இருக்குது. அந்த தான் ஜனங்க விரும்புகிறாங்க போல் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம மாதிரி கொஞ்சம் நியாயமாக நேர்மையாக பக்தியோடு போடுற வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் எடுபடாமல் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, மொல்ல வரட்டும் அப்படின்ட்டு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதால் இதை வந்து இப்படியே விட்டுறாமல் இந்த சேனலையும் கொஞ்சம் வளர்த்தி விடுறதுக்கு உங்களால் முடியும். நீங்கள் மனசு வச்சா இந்த சேனலை வளர்த்த முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு உங்களை கேட்குறேன். நிச்சயமாக அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.